வணக்கம் மக்களே, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் உங்களுக்கு. இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் தாங்க அந்த Gobichettipalayam bus stand. இந்த கோபிச்செட்டிப்பாளையம் பஸ் ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா போத் T N S T C private bus service அதிகமாகவே இருக்குது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான ஊர்களுக்கு இங்கே வந்து சர்வீசஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த இடத்துல தாங்க அந்த டவுனுக்குள்ளாரே சுற்றக்கூடிய பஸ்ஸஸ் லைக் இந்த இந்த எம்டிசி பஸ்ஸஸ், அப்புறம் சின்ன சின்ன மினி பஸ்ஸஸ் எல்லாமே இங்கே இருந்தாங்க ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, இந்த பிளாட்ஃபார்ம் தான். இந்த சைடை நம்ம பார்க்கும்போது திருப்பூர், மதுரை, கோயம்புத்தூர், அப்புறம் இந்த சேலம், இந்த ஊர்களுக்கு போகக்கூடிய, இந்த அந்தியூர் போகக்கூடிய பஸ் எல்லாம் இங்கே இருந்தாங்க டிபார்ச்சர் ஆகிட்டு இருக்கு. இந்த கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ஃப்ரீக்வெண்ட் பஸ் சர்வீசஸாக எந்தெந்த ஊர்களுக்கு இருக்குன்னு பார்க்கும்போது கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, அந்தியூர், அப்புறம் sathyamangalam இந்த ஊர்களுக்கெல்லாமே அடிக்கடி பஸ் சர்வீஸ் இருந்துருந்தாங்க இருக்குது. பஸ் ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்டாக தாங்க இருக்குது. ஆனால் எஸ்இடிசி பஸ் சர்வீஸ்லாம் இங்கே இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இந்த நான் போன டயத்தில் வந்து அந்த பஸ் சர்வீஸ் எதுவுமே பார்க்க முடியல எஸ்இடிசியை பொறுத்த வரைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Ninety nine percent of people subscribe பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி சப்ஸ்கிரைப் ப பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ஆளுன்னு ஒரு ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் வரும். அதே நேரத்தில் நம்ம சேனலில் ரீசெண்டாகவே வியூஸ் அந்தளவுக்கு போக மாட்டேங்குது. அது என்ன ரீசெண்ட்டு தெரியல. ஒருவேளை அந்த ஆளுன்ற அந்த கேலம் கிளிக் பண்ணாமல் இருந்தாலும் அந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் சரியாக போகாது. இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் friends. Thank you so much.